Hello friends, welcome to Veejos vlog. இன்றைக்கி Veejos vlog சேனலில் தைப்பூசம் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இது. காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டுருப்பாங்க. ஆனால் பெங்களூரில் வந்து ஸ்கூல் லீவ் கிடையாது. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, அதனால் அவங்களுக்கு ரெடி பண்ணுறதுக்காக சீக்கிரமாக எழுந்து வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வந்ததும் முதல் வேலை வந்து பால் காய்ச்சறது தான். பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஜன்னல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி விடுவேன். அப்போ தான் வந்து கிச்சனே நல்லா கூலிங்காக நல்லா ஃப்ரெஷ் ஏரோட இருக்கும். இப்போ வந்து நான் ரெகுலராக வந்து உமன்ஸ் ஹார்லிக்ஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு உமன்ஸ் ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பையனுக்கு வந்து பூஸ்ட்டும் ரெடி பண்ணி வச்சுடுவேன். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து வந்ததும் பால், டீ, காஃபி எதுவுமே குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஹேபிட் கிடையாது. நானும் பையனும் மட்டும்தான் குடிப்போம். காலையில் எழுந்ததும் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி இதெல்லாம் குடிக்கிறதுக்கு பதிலாக அப்படியே வாமாக ஹாட் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் கூட குடிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், என்னால் அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கிறதுனால கொஞ்சம் சூடாக ஒரு டம்ளர் டீயோ இல்லை பாலோ குடித்தோம்னா அந்த நாள் வந்து கொஞ்சம் பிரிஸ்காக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி எனக்கு தோணும். அதனால தான் நான் வந்து இந்த ஒரு ஹேபிட் மட்டும் என்னால் சேஞ்ச் பண்ணிக்கவே முடியல. பொறுமையாக ஒரு 5 நிமிஷம் உக்காந்து ஹார்லிக்ஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பையனுக்கு பூஸ்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்து எழுந்திருக்க லேட் ஆகும். இப்போ வந்து நான் எழுந்திருக்கும் போதே பொண்ணை வந்து எழுப்பிவிட்டு ரெடியாக சொல்லிவிட்டு வந்துடுவேன் கிச்சனுக்கு. பொண்ணு ரெடியான வாட்டி தான் பையனை எழுப்பிவிடுவேன். அவனை எழுப்பிடும் போது அவனுக்கு பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எழுப்பி விட்டேன்னா அவன் வந்து எந்த டைமாக இருந்தாலும் எழுந்து வந்துடுவான். ஏன்னா வந்து பொண்ணை வந்து 5 o'clock எழுப்பிவிடணும், அதுக்கப்புறம் அவனை வந்து 5:45க்கு எழுப்பிவிடணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு வந்து எந்த குழந்தைங்களும் எந்திருக்க மாட்டாங்க. அதனாலேயே அவனுக்கு வந்து நான் பாலை கொடுத்தேன்னா அந்த பால் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை குடிக்கிறதுக்காகவே எந்த டைமாக இருந்தாலும் அவன் எழுந்துருவான். அதுதான் நான் இப்போ வரலும் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இந்த டைமுக்கு தான் எழுந்து ஸ்கூல் போகிறாங்க. ஏன்னா வந்து இங்கே அவங்களுக்கு வந்து ஸ்கூல் டைமிங் அந்த மாதிரி இருக்குது. காலையில் 7 o'clockலாம் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு 6:15க்கெலாம் வேன் வந்துடும். அதனாலேயே இந்த டைமுக்கு எழுந்து அவங்க ரெடி ஆனால் தான் ஸ்கூலுக்கு போக முடியும். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்ட தக்காளி குழம்பும் அதுக்கப்புறம் இட்லியும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து வில்லேஜ் ஸ்டைலில் அந்த சாம்பார் வைப்பாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இது அப்லோட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. டிஃபன் பாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டேன். குழந்தைங்களும் ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வாக்கிங் கிளம்பிட்டேன். இன்றைக்கி தைப்பூசங்கிறதுனால நிறைய வேலைகள் இருக்குது. வாக்கிங் போயிட்டு வந்து வீடு எல்லாமே க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் poojai செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். வாக்கிங் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாமிக்கு பிரசாதத்துக்கு பால் பாயசம் செய்யலான்னு சொல்லி அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே இருக்குது. இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண பொருளை வச்சு சாமிக்கு பிரசாதம் செய்யக்கூடாதுன்னு ஃப்ரெஷ்ஷாக எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்துட்டேன்.
பால், அதுக்கப்புறம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒயிட் சுகர் என்கிட்ட இல்லை, அதனால் பாயசத்துக்கு தேவையான சுகர் மட்டும் நான் வாங்கிட்டு வந்தேன். வீடு எல்லாமே தொடச்சி முடித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நானும் குளிச்சுட்டு கிச்சனுக்கு சாமிக்கு பிரசாதம் செய்கிறதுக்காக வந்துட்டேன். பால் நல்லா காஞ்ச வாட்டி வாங்கிட்டு வந்த சேமியாவில் ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துட்டேன். இதுலேயே ஒரு 2-3 ஏலக்காயும் தட்டி போட்டிருக்கேன். சேமியா வந்து நல்லா வெந்த வாட்டி தான் அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். அதுக்கப்புறம் நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டோம்னா பால் பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான் வியர் பண்ண போகிறேன். இந்த சாரீ வந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் காட்டியிருப்பேன், தீபாவளிக்கு எடுத்தது. ஒரு தடவை கட்டினேன், அதுக்கப்புறம் செகண்ட் டைம் வந்து இன்றைக்கி தான் கட்ட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த ஜுவல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் போடலான்னு சொல்லிட்டு. இந்த பேங்கிள் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. காலையில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த சாரீ எடுத்து வச்சேன். பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் வேக வச்சுருக்கேன். சாமிக்கு வந்து பழைய பூலாம் மாற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு புது பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதமும் வச்சுட்டேன். கூடவே வந்து தண்ணியும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வ சொம்புலையும் தண்ணி மாற்றிட்டு பூவெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ poojai செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த தைப்பூசத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகரோட படம் வந்து தனியாக இருந்ததுன்னா அதை நம்ம எடுத்து வச்சு பிரசாதம் வச்சு நாம் வந்து முருகனோட பாடல் பாடி இந்த தைப்பூசத்தன்னைக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே நல்ல நேரம் பூச நட்சத்திரத்தில் நாம் வந்து முருகனை வழிபடும் போது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த டைமுக்குள்ளே நான் poojai செஞ்சிட்ருக்கேன். பூஜையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமு. இன்றைக்கி நானும் என் பையனும் பார்த்திங்கன்னா மேட்சிங் மேட்சிங்காக ரெட் கலரில் போட்டிருந்தோம். அதுதான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையிலே கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் மனசு மாறிடுச்சு. சரி குழந்தைங்க வந்ததும் அவங்களையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா மதியானம் 1 மணிக்கே ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. சரி மதியான டைமில் கோயிலுக்கு போக முடியாது இல்லையா, அதனால் ஈவினிங் போல் நாங்கள் ரெடியாகி கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். பொண்ணு வந்து எக்ஸாம் இருக்குது, அதனால் வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பையனை மட்டும் கூட்டிகிட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த முருகர் கோயில் பார்த்திங்கன்னா பில்டிங்கில் 2வது ஃப்ளோரில் இருக்குது. பழைய கோயிலாக இருந்தால் நல்லா விசாலமாக கட்டியிருப்பாங்க. இங்கே சிட்டி சைட்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் புதுசாக கட்டுற கோயில் எல்லாமே இந்த மாதிரி தான் கட்டுவாங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. முருகரும் பார்த்திங்கன்னா வெள்ளி கவசத்தில் ரொம்ப அழகாக இருந்தார். பழைய கோயில்லாம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கோயிலெல்லாம் வீடியோ எடுக்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வீடியோ ஃபோட்டோ எது வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம சாமியை. அதனால தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சாமி தரிசனம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கோயிலே பார்த்திங்கன்னா இந்த ஊஞ்சல் சேவை செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த வழியாக தான் மேலே வந்து கோயிலுக்கு போனோம். இந்த பில்டிங்கில் தான் மேலே செகண்ட் ஃப்ளோரில் சாமி இருக்குது. அங்கேயே வந்து பஜனைலாம் பாடிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம்.
ಕಾಮಿತಾರ್ಥಗಳನ್ನು ಕೊಡುವ
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.